கோவையில் தாயுமானவர் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்தார்.
தமிழ்நாட்டில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இல்லங்களுக்கே நேரில் சென்று குடிமைப் பொருள் வழங்கும் தாயுமானவர் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்டத்தில் சாய்பாபா காலனி பகுதியில் இந்த திட்டத்தின் பயனாளிகளுக்கு வீடுகளுக்கே சென்று குடிமைப் பொருள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மாவட்ட வருவாய் அலுவலர் ஷர்மிளா, மாநகராட்சி மேயர் மற்றும் துணை மேயர் உட்பட கவுன்சிலர்கள் பலர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு குடிமைப் பொருட்களை வழங்கினர். இது குறித்து பேட்டியளித்த கோவை மாவட்ட வருவாய் அலுவலர் சர்மிளா, இந்த திட்டத்தின் மூலம் கோவையில் தொண்ணூறாயிரம் பயனாளிகள் பயன்பெறுவார்கள் என்றும் ஆயிரத்தி இருநூற்றி ஐந்து வாகனங்கள் இதற்காக தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆயிரத்தி இருநூற்றி பதினைந்து கிளஸ்டர்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த திட்டம் கோவை மாவட்டத்தில் மாதத்தில் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் செயல்படும் என தெரிவித்தார்.
தாயுமானவர் திட்டத்தில் இன்று தமிழக தமிழக முதலமைச்சர் அவர்களால் சென்னை மாவட்டத்தில் வந்து இன்றைக்கி எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களும் மற்றும் மாற்றுத்திறனாளி அவர்களுக்கு இல்லம் தேடி ரேஷன் கடையில் இருக்க பொருட்கள் அனைத்து பொருட்களும் அவர்களுடைய இல்லம் தேடி செல்வதற்கான திட்டம் இன்று துவங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்றைக்கி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நம்ம சாய்பாபா காலனி இன்றைக்கி தொடங்கியிருக்கோம். இந்த திட்டத்தில் நமக்கு தொண்ணூறாயிரத்துக்கு மேற்பட்ட பயனாளிகள் இதில் பயனடைவார்கள். இதற்காக ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து வண்டிகள் வாகனங்களும் இதற்கு தயார் செய்யப்பட்டுள்ளது. கிளஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு கிளஸ்டர்ஸ் உருவாகிருக்கு. ஸோ இது வந்து வாரம் மாதத்தில் வந்து ரெண்டாவது சனி ஞாயிற்றுக்கிழமையில வந்து எல்லா பயனாளிக்கும் வீடு சென்று இந்த பொருட்கள் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.